ஒரு காட்டில் ஒரு பெரிய நரி இருந்துச்சு. அதோட பேர் லூலு. லூலு ரொம்ப சோம்பேறியான நரி. அதோட சாப்பாடு கூட அதால் தேடி சாப்பிட முடியாது. மற்ற சின்ன நரிலாம் அதோட இரையை தேடி பிடிச்சு சாப்பிட்றப்போ லூலு அதை பிடுங்கி சாப்பிட்ரும். இதனால் மற்ற நரிலாம் ரொம்ப கோவமாக இருந்துச்சு லூலு மேலே. லூலுவை ஒழிக்கணும்னு மற்ற நரிலாம் தீர்மானிச்சுது. ஆனால் எல்லா நரியும் லூலுவை விட சின்னது. யாராலும் தனியாக எதிர்க்க முடியாது. லூலு நமக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குதுன்னு ஒரு நரி சொல்லுச்சு. ஆமாம், நம்ம முயற்சி பண்ணி இரையை பிடிச்சு சாப்பிடலான்னா லூலு பிடுங்கி சாப்பிட்றதுன்னு இன்னொரு நரி சொல்லுச்சு. இதெல்லாம் கேட்ட மூன்றாவது நரி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம நமக்குள்ள முறை வைத்து இரையை பிடிக்கலாம். ஒரு நரி இரையை சாப்பிட்றப்போ மற்ற நரிகள்லாம் லூலுவை இரைக்கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கலாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் லூலுவை எதிர்க்க முடியும். இதனால் லூலுக்கு கொஞ்ச நாளாக இரை கிடைக்கவே பிரச்சனையாக இருந்துச்சு. எல்லா நரியும் ஒன்றா சேர்ந்து லூலுவை அந்த இடத்தை விட்டே துரத்திட்டாங்க. லூலுவை வேட்டையாடக்கூட விடலை. இதனால் லூலு வருத்தப்பட்டு அந்த இடத்தை விட்டே போயிருச்சு. காட்டில் இன்னொரு பகுதியில் சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டு இருந்துச்சு. சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டே காட்டோட எல்லைக்கு வந்துருச்சு. சீக்கிரமாக இரையை தேடணும், இல்லைன்னா சாப்பாடு இல்லாமல் இறந்து விடுவேன்னு நரி தனக்குத்தானே பேசிகிட்டு இருந்துச்சு. அப்போது போர் முடிஞ்சு ஆள் இல்லாத போர்க்களத்தை லூலு பார்த்துச்சு. திடீர்னு காது பிளக்கிற மாதிரி டம் டம்னு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டு பயந்து லூலு காட்டுக்குள்ளே ஓடிருச்சு. கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போன அப்புறம் கூட சத்தம் கேட்டுச்சு. ஆனால் சத்தம் தூரமாக கேட்டுச்சு. நான் தைரியமாக முன்னாடி போய் எங்கே இருந்து அந்த சத்தம் வருதுன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சிது. லூலு மெதுவாக போர்க்களத்துக்கு போச்சு. அதுக்கு ரொம்ப பயமாக இருந்தாலும் முன்னேறி போச்சு. அங்கே போய் பார்த்த உடனே லூலுக்கு நிம்மதியாயிருச்சு. அங்கே யாருமே இல்லை. அங்கே யாரும் இல்லாத இடத்துல ஒரு போர் முரசு இருந்துச்சு. காற்று வேகமாக அடிக்கிறப்போ மரத்தோட கிளை அந்த முரசில் வேகமாக படுறதுனால சத்தம் கேட்டுச்சுன்னு லூலு புரிஞ்சுக்கிச்சு. அந்த முரசுக்கு பக்கத்தில் நிறைய உணவு சிதறி கிடந்ததை பார்த்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக அந்த சாப்பாடை வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. இந்நேரம் அந்த சத்தத்துக்கு பயந்து இங்கே வராமல் போயிருந்தால் எனக்கு இந்த சாப்பாடு கிடைச்சே இருக்காது, நான் ஒரு முட்டாளாயிருப்பேன்னு தனக்கு தானே பேசி கொண்டு இருந்துச்சு. இந்த கதையோட நீதி, நம்ம பிரச்சனையை பார்த்து ஓடுனா பிரச்சனை நம்மளை துரத்திட்டே தான் இருக்கும். பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு யோசித்து அதுக்கு தீர்வு காண்பது தான் நல்லது. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி moral stories தொடர்ந்து பார்க்க லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.